ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Om Shakti Amma சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி இந்த வருடம் எல்லாருக்கும் எல்லா தேவைகளும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வணங்குகிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருவெம்பாவை பாடல் விளக்கத்துடன். thiruppavai pasuram 16. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைவரை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாம் வந்தோம் துயிலெழப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி, நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். இந்த பாடல் நந்தகோபரின் வீட்டை காவல் செய்யும் காவலர்களை நோக்கி அவர்களை எழுப்பி பாடுவதாக அமைந்துள்ளது. கண்ணனின் வளர்ப்பு தந்தை நந்தகோபன் ஆயர்களின் தலைவன். நந்தகோபரின் வீடு இங்கு கோயிலாக சொல்லப்படுகிறது. திருவாய்ப்பாடியில் உள்ள நந்தகோபரின் திருமாளிகையே கோயில். கோயில் காப்பானே என்று நந்தகோபரின் வீட்டு வாயிலை காக்கும் காவலனை அழைத்து இந்த மணிக்கதவை திறந்து விடுங்கள் என்று ஆயர்குல பெண்கள் கூறுகிறார்கள். காவலர்களின் அனுதாபத்தை பெறுவதற்காக தங்களை சிறுமியர்களாக அறிமுகப்படுத்திக் கொள்வது போல் கூறப்பட்டுள்ளது. அரை பறை என்பது ஒலிக்கின்ற பறையை குறிக்கும் கருவி. இந்த பறைக்கருவி பாவை நோன்பு செய்ய அனுமதித்ததற்கு அடையாளம். கண்ணன் நேற்றே இந்த பறையை தருவதாக எங்களிடம் கூறிவிட்டான். அந்த பறையை வாங்கி கொண்டு செல்லவே நாங்கள் வந்திருக்கின்றோம். நாங்கள் அனைவரும் குளித்து மிக சுத்தமாகத்தான் இங்கு வந்திருக்கின்றோம். கண்ணன் எழுந்து வந்து அந்த பறை என்னும் கருவியை தந்தால் நாங்கள் பூஜைக்கு தயாராகி விடுவோம் என்று காவலனிடம் ஆயர்குல பெண்கள் கூறுகிறார்கள். காப்பாளர்களே, முதன் முதலில் வந்துள்ளோம், நுழைவு அனுமதியை மறுக்காதீர்கள் என்றும் எங்களது ஆவலையும் அவசரத்தையும் உணர்ந்து கொண்டு அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் இரக்கம் கலந்த வேண்டுகோளாக காட்டியுள்ளார் ஆண்டாள். நெருக்கமாக மூடப்பட்ட இரு கதவுகளையும் திறந்து விடுங்கள் என்றும் கண்ணன் வாயால் தந்த அனுமதியை காப்பாளர்கள் செயலில் காட்ட வேண்டும் என்றும் கோபியர்கள் எண்ணுகிறார்கள். எனவே மறுப்பு எதுவும் சொல்லாமல் இந்த வாயிற்கதவை திறந்து விடுங்கள் என்று காவலர்களை வேண்டுவதாக குறிப்பிட்டுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். திருவெம்பாவை பாடல்-16.
முன்னிக் கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பின் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நன் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவு இலா எம் கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். இந்த பாடல் உலக நலத்திற்காக பெண்கள் மழையை நோக்கி வேண்டி பாடியது. அப்படி வேண்டி பாடும்போது அம்மையின் சிறப்பை கூறி மழையை வேண்டுகின்றனர். மேகமே, நீ கடல் நீரை முகந்து உட்கொண்டு ஆகாயம் சென்று எம் பிராட்டியான உமை அம்மை போல் நீல நிறத்தோடு விளங்கி எம் பிராட்டியின் இடுப்பில் அணிந்துள்ள ஒட்டியானம் பிரகாசிப்பது போல் மின்னல்களாக மின்னி எம் பிராட்டியின் திருவடி சிலம்போசையைப் போல் இடி இடித்து முழங்கி அம்மையின் வளைந்த புருவம் போல் வானவில்லை வளைத்து தன்னை என்றும் விட்டு நீங்காத இறைவனுடைய அன்பர்க்கு எல்லாம் முனைந்து அவன் வந்து அருளை பொழிவது போல் நீயும் மழையை பொழிவாயாக என்று மழை பொழிவையும் உம அம்மையின் சிறப்பையும் ஒப்பிட்டு மிக அழகாக பாடியுள்ளார் மாணிக்க வாசகர். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள Om Shakti Amma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.